அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய சத்திய வேதாகமத்தில் 40 என்கிற எண்கள், வேதாகமத்தில் 40 என்கிற எண் சோதிக்கும் நாட்களாக, வருடங்களாக, ஆட்சி காலங்களாக, திருப்புமுனையாக இருக்கிறது. நிறைய 40களை வேதத்தில் நீங்கள் பார்க்கலாம். முதலாவதாக இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் பகலிலும் இரவிலும் உபவாசம் இருந்தார், பிசாசினால் சோதிக்கப்பட்டார். இரண்டாவதாக தாவீது, சாலமோன், சவுல் 40 வருடங்கள் ஆண்டனர். தாவீது ஒன்றுபட்ட இஸ்ரவேலரை ஆண்டார். சாலமோனுக்கு பிறகு இஸ்ரவேல் இரண்டாக பிரிந்தது. மூன்றாவதாக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்த பிறகு 40 நாட்கள் பலருக்கு தரிசனமானார். நான்காவதாக யூதா வம்சத்தாரின் சுமையை மனுஷன் 40 நாட்கள் சுமக்க வேண்டும் என்ற ஒரு காரியம் இருந்தது. ஐந்தாவதாக எலியா தேவதூதன் 2 முறை அந்த அடையையும் தண்ணீரையும் புசித்து குடித்து அந்த பலத்தில் 40 நாட்கள் ஓடினார் என்று வேதம் சொல்லுகிறது. யூதேயாவை சேர்ந்த பெயர்செபாவிலிருந்து ஓரேப் மலைக்கு இரவும் பகலுமாக 40 நாட்கள் போனார். தன்னை எதிரிகள் கொன்று விடுவார்கள் என பயந்து அலைந்தார். ஆறாவதாக மோசே 40 நாட்கள் இரவும் பகலும் சீனாய் மலையில் உபவாசம் இருந்தார். ஏழாவதாக வனாந்தரத்திலே விழுந்து தீரும் மட்டும் உங்கள் பிள்ளைகள் 40 வருஷம் வனாந்தரத்திலே திரிந்து நீங்கள் சோரம் போன பாதகத்தை சுமப்பார்கள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டது. எட்டாவதாக நோவாவின் நாட்களில் பெருமழை 40 நாட்கள் இரவும் பகலும் பெய்தது. ஒன்பதாவதாக கானான் தேசத்தை 40 நாட்கள் உளவு பார்த்தார்கள். பத்தாவதாக பொல்லாப்பானதை செய்தபடியால் கர்த்தர் இஸ்ரவேலர்களை 40 வருஷம் அளவும் பெலிஸ்தியர் கையில் ஒப்பு கொடுத்தார். பதினோராவதாக ஒத்னியேல் கிதியோன் விசாரிப்பில் தேசம் 40 வருடம் அமைதலாய் இருந்தது. பன்னெண்டாவதாக 40 ஆண்டுகளுக்கு பிறகு கர்த்தர் மோசேக்கு முட்செடியில் தரிசனமானார். பதிமூன்றாவதாக குற்றவாளியை 40 அடி வரைக்கும் அடிக்கலாம், அவனை அதிலும் அதிகமாக அடிக்கிறதினால் உன் சகோதரன் உன் கண்களுக்கு முன்பாக நீசனாய் தோன்றுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பதினான்காவதாக வாசஸ்தலத்திற்கு செய்யப்படுகிற பலகையின் 20 பலகைகளின் கீழே வைக்கும் 40 வெள்ளி பாதங்களை உண்டு பண்ணுவாயாக என்று சொல்லியிருந்தார். பதினைந்தாவதாக எகிப்திலிருந்து கானான் தேசம் வரை 30 லட்சம் இஸ்ரவேல் மக்கள் சென்றடைய 40 வருடங்கள் ஆனது. பதினாறாவதாக 40 வருடம் அளவும் மன்னாவை புசித்தார்கள். கானான் தேசத்து தானியத்தை சாப்பிட்டவுடன் நின்று போனது. பதினேழாவதாக நினிவே பட்டணத்திற்கு தேவன் எச்சரிக்கும் போது 40 நாட்களில் நினிவேயை அழிப்பேன் என்றார். பதினெட்டாவதாக யோசேப்பிற்கு சுகந்த வர்க்கமிட 40 நாள் செல்லும். அப்படியே அந்த நாட்கள் நிறைவேறின. எகிப்தியர் அவனுக்காக 70 நாள் துக்கம் கொண்டாடினார்கள். இப்படியாக 18 விதமான 40 குறித்து வேதாகமத்தில் நாம் பார்த்தோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.